நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்கு நண்பர்களே. என்ன அப்படின்னா, வங்கதேசத்துல ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு India வந்து இப்போ கொந்தளிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல வங்கதேசம் வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. உன்னுடைய விளக்கம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி India வந்து வங்கதேச புடனில தட்டியிருக்காங்க. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற தகவலை தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா, உனக்கெல்லாம் எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு கடுமையான பதிலடி ஒன்று கொடுத்திருக்காங்க. ருத்ர தாண்டவம் ஆடி இருக்காங்க பாகிஸ்தானுக்கு எதிராக. இது என்ன அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லையும் நம்ம வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கோம். அங்கேயும் நீங்க வந்து நம்முடைய பேஜை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. குழந்தைகள்னு கூட பார்க்காம வங்கதேசத்துல இரவுல இந்துக்களுடைய வீடுகளுக்கு வந்து தீ வச்சிருக்காங்க. இப்போ வங்கதேசத்துல இப்போ மிகப்பெரிய அளவுல பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு தான் உன்னுடைய விளக்கத்தை கேட்கறதுக்கெல்லாம் நாங்க இல்லை, ஒரு இடைக்கால அரசுடைய தலைவராக இருந்துட்டு அங்கே என்ன சிறுபான்மையினருக்கு எதிராக மட்டும் தாக்குதல் நடந்துட்டு வருது அப்படின்னா இதுல உன்னுடைய பொறுப்பு என்ன இருக்கு? அங்க வந்து யாருக்குமே எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில நீ வந்து தடுக்கணுமா இல்லையா, அதை விட்டுட்டு விளக்கம் கொடுக்குற அப்படின்னு சொல்லி கடுமையாக India வந்து புடனில தட்டியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற செய்தியை வந்து நம்ம பார்த்துடலாம். கடந்த சில நாட்களாகவே வங்கதேசத்துல பதற்றம் வந்து அதிகரிச்சிருச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். குறிப்பா இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்துக்களை குறி வச்சு நடக்கும் வன்முறைகள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். அப்படிதான் நேற்று பாத்தீங்கன்னா நள்ளிரவு நேரத்துல இந்துக்கள் வசிக்கும் 5 வீடுகளை மர்ம நபர்கள் தீ வச்சு கொளுத்திய சம்பவம் இப்போ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. வங்கதேசத்தில் இருக்கும் பிரோஜ்பூர் மாவட்டத்துடைய டும்ரிதலா கிராமத்துல இந்து குடும்பத்தினர் குறிவச்சு தாக்கப்பட்டிருக்காங்க. அங்கு இந்து குடும்பங்கள் வாழ்ந்த 5 வீடுகள் நேற்றைய தினம் தீக்கரையாக்கப்பட்டிருக்கு. வங்கதேசத்துல சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்கள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வரும் நிலையில இந்த அதிர்ச்சி சம்பவம் வந்து நடந்திருக்கு. வங்கதேசத்துல மாணவர் தலைவர் கொலையை தொடர்ந்து மீண்டும் வன்முறை வெடித்துள்ள நிலையில இதுபோல சிறுபான்மை இந்துக்கள் மீதான தாக்குதலும் அதிகரிச்சிருக்கு. கடந்த டிசம்பர் 18ஆம் தேதி மயமன் சிங்ல 29 வயதான தொழிலாளி தீபு சந்திரதாஸ் அப்படிங்கிறவர் கொல்லப்பட்டாரு. அவர் நபிகள் நாயகத்தை அவமதித்ததாக சொல்லி படுகொலை செய்யப்பட்டாரு. இருந்தாலும் அவர் நபிகள் நாயகத்தை அவமதித்ததற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சம்பவம் நடந்து ஒரே வாரத்துல இப்போது மீண்டும் இந்துக்களுடைய வீடுகள் அங்கு தீக்கரையாக்கப்பட்டிருக்கு. தீ வேகமாக பரவணும் அப்படிங்கறக்காக ஒரே இடத்துல துணிகளை போட்டு அங்கு தீயை வச்சிருக்காங்க. துணிகள் வந்து எளிதாக தீப்பற்றிய நிலையில அது வேகமாக பரவி இருக்கு. இதன் காரணமாக தான் பக்கத்துல இருந்த 5 வீடுகள்ல தீ பற்றி எரிஞ்சிருக்கு. அங்குள்ள அடிப்படைவாத கும்பல் இந்த சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கலாம் அப்படின்னு சந்தேகிக்கிறாங்க. அதிகாலையில வீட்டின் கதவுகளை வெளியே பூட்டிவிட்டு மர்ம கும்பல் தீ வச்சிருக்காங்க. உள்ளே அவர்கள் தூங்கி கொண்டிருந்த நிலையில தீயுடைய அனலை உணர்ந்ததுக்கு அப்புறம் அவர்கள் பதறியபடி எழுந்திருக்காங்க. வீடுகள் பூட்டப்பட்டதுனால முதல்ல வெளியே எப்படி வருவது அப்படின்னு தெரியாம பதறி போனாங்க. உள்ளே குழந்தைகளும் இருந்த நிலையில அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. பிறகு ஒரு மாதிரி சமாளித்து ஜன்னலை உடைச்சு வெளியே தப்பி வந்திருக்காங்க. இருந்தாலும் அவர்களுடைய வீடுகள், உடைமைகள் மற்றும் செல்ல பிராணிகள் அப்படின்னு அனைத்தும் எரிந்து சாம்பலாயிருக்கு. தலைநகர் டாக்காவிலிருந்து சுமார் 240 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கு. பிரோஜ்பூர் காவல்துறை கண்காணிப்பாளர் முகமது மன்சூர் அகமது சித்திக் சம்பவ இடத்தை பார்வையிட்டு உடனடி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாரு. இந்த சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் அடிப்படையில், அதாவது கன்ஃபார்ம் பண்ணல, சந்தேகத்தின் அடிப்படையில் 5 பேரை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. தப்பி ஓடினவங்களை தேடும் பணியில வந்து ஈடுபட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இதனால அந்த தீக்கரைக்கு உள்ளானாங்களே இவங்க சம்பந்தப்பட்ட அந்த குடும்பத்தினர் வீடுகளை இழந்து நடு ரோட்ல இப்ப நிக்கிறாங்க. அவர்களுக்கு தீ எப்படி ஆரம்பிச்சது, இந்த மோசமான செயலை செஞ்சது யார் அப்படிங்கிறது தெரியல. அதே நேரம் தங்கள் உயிருக்கு ஆபத்து ஏற்படுமோ அப்படிங்கிற அச்சத்துல இருக்கும் அவர்கள் தங்கள் பெயர்களை கூட ஊடகத்தினரிடம் சொல்ல மறுத்துட்டாங்க. அந்த அளவுக்கு சிறுபான்மையினருக்கு வந்து அச்சுறுத்தும் ஒரு சூழல் தான் வங்கதேசத்துல நிலவிட்டு வருது. இந்த நிலையில தான் இந்தியாவுடைய இந்த குற்றச்சாட்டுக்கு, அதாவது இந்துக்கள் வந்து அங்கே பாதுகாக்கப்படணும், அங்க வந்து குறிப்பாக சிறுபான்மையினர் அப்படின்னு சொல்லப்படுகிற இந்துக்கள் மீது தான் இப்படி ஒரு தாக்குதல் நடக்குது, இதுக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு India கடுமையாக சாடிய நிலையில உடனடியாக வங்கதேசம் வந்து பரபரப்பான ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்திருக்காங்க. வங்கதேசம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சமீபத்திய சம்பவங்கள் வந்து திட்டமிட்ட துன்புறுத்தல் அல்ல அப்படின்னு அது சொல்லியிருக்கு. மேல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வங்கதேசத்துல இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் பௌத்தர்கள் மீதான வன்முறைகள் குறித்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கவலைகளையும் கண்டனத்தையும் தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் குற்றவாளிகள் வந்து தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி இருந்தாங்க. தீபு சந்திரதாஸ் அப்படிங்கிற இந்து இளைஞர் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவத்தையும் India வந்து சுட்டிக்காட்டி பேசியிருந்தாங்க. இந்த நிலையில தான் வங்கதேசத்துடைய வெளியுறவு அமைச்சகம் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவுடைய கருத்துக்கள் வந்து மிகைப்படுத்தப்பட்டவை அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த அறிக்கைகள் கள யதார்த்தத்தை பிரதிபலிக்கவில்லை அப்படின்னும் தவறான கண்ணோட்டத்தில் இருப்பதாகவும் டாக்கா வந்து சொல்லியிருக்கு. தங்கள் நாட்டில் மதம் நல்லிணக்கம் நீண்ட காலமாக இருக்கு அப்படின்னும் தவறான செய்திகளை நிராகரிப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் தனிப்பட்ட குற்ற சம்பவங்களை சிறுபான்மையினர் மீதான துன்புறுத்தலாக சித்தரிக்க முயற்சி நடப்பதாக டாக்கா வந்து குற்றம் சாட்டியிருக்கு. இது நாட்டுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதாகவும் இரண்டு நாட்டு உறவுகளை பாதிக்கும் அப்படின்னும் வங்கதேசம் வந்து சொல்லியிருக்கு. India குறிப்பிட்ட ஒரு வழக்குல கொல்லப்பட்டவர் ஒரு குற்றவாளி அப்படின்னு டாக்கா சொல்லியிருக்கு. அவர் ஒரு முஸ்லிம் கூட்டாளியுடன் பணம் பறிக்கும் போது கொல்லப்பட்டாரு. இதை சிறுபான்மையினர் மீதான தாக்குதலாக பார்ப்பது தவறானது அப்படின்னு வங்கதேசம் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் தவறான செய்திகளை பரப்புவதை தவிர்க்குமாறு இந்திய தரப்பிடம் வங்கதேசம் கேட்டுக்கொண்டது. இது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவையும் நம்பிக்கையும் பாதிக்கும், இது தேவையற்ற பதற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு வங்கதேசம் வந்து சொல்லியிருக்கு. இந்த நிலையில தான் இந்த செயலுக்கு, அதாவது நீங்க தேவையில்லாம தவறான கருத்துக்களை பரப்ப வேண்டாம் அப்படின்னு India கிட்ட வங்கதேசம் சொன்னுச்சு இல்லையா, இதுக்கு தான் உங்களுடைய விளக்கத்தையும் உங்களுடைய அறிவுரையும் கேட்கறதுக்கு நாங்க இல்ல. அங்க சிறுபான்மையினர் குறிப்பாக இந்துக்கள் வந்து தாக்கப்படுறாங்க. அந்த தாக்கப்படும் செய்திகள் மட்டும் எங்களுக்கு வந்ததுனாலதான் நாங்க வந்து இன்னைக்கு வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோம், அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். தேவையில்லாத விளக்கங்களை கொடுக்கறதை விட்டுட்டு உங்க நாட்டு மக்களை பாதுகாக்க வேண்டிய கவனத்துல ஈடுபடுங்க. குறிப்பா இந்துக்கள் மீதான தாக்குதல் நடத்துறத இதோட நிறுத்திக்கோங்க. அது யாராக இருந்தாலும் சரி India பார்த்துட்டு சும்மா இருக்காது அப்படின்னு புடனில தட்டியிருக்காங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா India வந்து வங்கதேசத்துல சிறுபான்மையினர் தாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி வங்கதேசத்துக்கு கடுமையான பதிலடியும் ருத்ர தாண்டவத்தை ஆடினாங்க இல்லையா. இதே வேளையில வங்கதேசத்து கூட இப்ப புதுசா கூட்டு சேர்ந்திருக்கு இல்லையா பாகிஸ்தான், உடனடியாக நீங்க வங்கதேசத்தை சொல்றீங்களா, நாங்க எப்படி சும்மா இருப்போம் அப்படிங்கிற ரீதியில இந்தியாவை பத்தி குறை சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு தான் India வந்து ருத்ர தாண்டவமாடி பாகிஸ்தானுக்கு கடுமையான பதிலடியை, கடுமையான மூக்கடை பொண்ணை கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்தியாவில் வந்து சிறுபான்மையினருக்கு எதிராக வன்முறை நடப்பதாக பாகிஸ்தான் வந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு தான், அதாவது பாகிஸ்தானுடைய பேச்சுக்கு தான் நம்முடைய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடுமையான பதிலடியை கொடுத்திருக்கு. பாகிஸ்தானுடைய கருத்தை வெளியுறவு அமைச்சகம் முற்றிலுமாக நிராகரித்திருக்காங்க. அதே போல பாகிஸ்தான் வந்து தங்க நாட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும், அதை விட்டுட்டு இந்தியாவை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை, அதை நாங்க பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி கடுமையான பதிலடியை கொடுத்திருக்காங்க. இது தொடர்பாக நம்முடைய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளரான ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, India பத்தி கருத்து தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் வந்து தன்னுடைய சொந்த நாட்டுக்குள்ள நடக்கிறத பார்க்கணும். பாகிஸ்தான்ல இருக்கும் சிறுபான்மையினருடைய நிலை உலகுக்கு தெரியும். பாகிஸ்தான் தன்னுடைய உண்மையை வந்து எப்போதும் மறைக்க முடியாது, அது உலகுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதாவது பாகிஸ்தானுடைய வெளியுறவு அலுவலக செய்தி தொடர்பாளர் தாகிர் அந்தராபி அப்படிங்கிறவர் வந்து இந்தியாவில் சிறுபான்மையினர் நிலைமை குறித்து தன்னுடைய கருத்தை வந்து தெரிவிச்சாரு. அதுவும் இந்தியாவில் முஸ்லிம் சமூகங்களுக்கு எதிராக வன்முறை குறித்து அவர் குரல் கொடுத்திருந்தாரு. இந்த சம்பவங்களை அறிந்து கொண்டு சிறுபான்மையினரின் உரிமைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்குமாறும் அவர் சர்வதேச சமூகத்திடம் வேண்டுகோள் விடுத்தார். பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஒரு பெண் மருத்துவரை தன்னுடைய ஹிஜாபை கலற்ற கட்டாயப்படுத்தியதாக கூறப்படும் சம்பவத்தை அவர் தொந்தரவாகவும் வெட்கக்கேடாகவும் தெரிவிச்சிருந்தார். மேலும் புல்டோசர் நடவடிக்கை, கும்பல் படுகொலை, அக்லாக் போன்ற விவகாரங்களை மேற்கோள் காட்டி இந்தியாவில் சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு நிதியுதவி பிரச்சாரம் நடப்பதாக அந்திராபி அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார். இந்த நிலையில தான் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் இந்த கருத்துக்களை முற்றிலுமாக நிராகரிச்சிருக்கிறாரு. பாகிஸ்தான் வந்து மிகவும் மோசமான பதிவை கொண்டிருக்கு அப்படின்னும், இந்தியாவுடைய உள் விவகாரங்களை தலையிடுவதற்கு பதிலாக அதன் சொந்த நாட்டில் நடக்கிறத கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னும் India வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல மேலும் இந்தியாவுடைய உள் விவகாரங்களில் தலையிட பாகிஸ்தானுக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு கடுமையான பதிலடியை கொடுத்திருக்காங்க. மேலும் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்தியாவில் நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தும் முழுமையான உள்நாட்டு விவகாரங்கள் அப்படின்னும் இதுல தலையிடவோ அல்லது கருத்து தெரிவிக்கவோ பாகிஸ்தானுக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால தங்களுடைய சொந்த நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு தெரியாம எங்க நாட்டை பத்தி குறை சொல்றதுக்கெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட அருகதை இல்லை அப்படின்னு கடுமையாக சாடியிருக்காங்க. நம்மளுடைய கருத்தும் அதுதான். இந்தியாவை பத்தி ஏதாவது பேசல அப்படின்னா பாகிஸ்தானுக்கு தூக்கம் வராது. அதைத்தான் பாகிஸ்தான் மீண்டும் மீண்டும் செஞ்சுட்டு வராங்க. பத்தாததுக்கு வங்கதேசத்துல பிரச்சனை நடந்துட்டு வருது. அதுக்கு India கடுமையான பதிலடி, அதாவது குறிப்பாக இந்துக்கள் மீதான தாக்குதல் கண்டித்து India வந்து கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வராங்க இல்லையா. ஏற்கனவே நாம சொல்லியிருந்தோம், இந்த தாக்குதலுக்கு பின்னணியில வங்கதேசமும் பாகிஸ்தானுடைய ISI இருக்கு அப்படின்னு. இப்போ இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் கருத்துக்கள் தெரிவிச்சிருக்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருக்கு. இதுக்கு பின்னாடி கண்டிப்பா பாகிஸ்தானும் வங்கதேசமும் இந்த தாக்குதலை வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு. வங்கதேசம் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை எதுவும் தெரிவிக்க முடியாது அப்படிங்கறக்காக வங்கதேசம் என்ன பண்ணியிருக்கு, பாகிஸ்தானை விட்டு இந்தியாவை எதிர்க்க சொல்லியும் இந்தியாவுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவிக்க சொல்லியும் தூண்டி விட்டிருக்கலாம் அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே. என்ன நடந்தாலும் பாகிஸ்தானையும் சும்மா விடக்கூடாது, வங்கதேசத்தையும் நாம சும்மா விடக்கூடாது. பாகிஸ்தானுக்கும் வங்கதேசத்துக்கும் சரியான நேரத்தில் சரியான பதிலடியை கொடுத்தாதான் அவங்க அடங்குவாங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.